இது எங்க குடும்பம். இப்ப நாங்க எல்லாரும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கோம். நானும் என் அண்ணனும் மட்டும்தான் இந்த ஊர்ல இருக்கோம். என் அண்ணன் விநாயகம், என் அண்ணனுக்கு அடுத்தால என் அக்கா ராஜம்மா, நான் மீனாட்சி, இது என் தங்கச்சி ஆவடையம்மா, என் அம்மா பார்வதி. இவங்க எல்லாரையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டேன். இனி இந்த கதையில எல்லாரும் எப்படியெல்லாம் வர்றாங்கன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சு பொம்பளை பிள்ளைல வச்சா அரசனும் ஆண்டியாவான்னு சொல்லுவாங்க. எனக்கு நாலு பொம்பளை பிள்ளை, என் அக்காவுக்கு நாலு பொம்பளை பிள்ளை ஒரு பையன், என் தங்கச்சிக்கு மூணு பொம்பளை பிள்ளை ரெண்டு பையன், என் அண்ணனுக்கு ஆறு பொம்பளை பிள்ளை ரெண்டு பையன். நாங்கள் எல்லாரும் இந்த பொம்பளை பிள்ளைங்களை கரையேற்றதுக்கு என்னெல்லாம் பாடுபடுறோன்னு நீங்களே பாருங்க.
என்னடி விட்டா நீ மணிக்கணக்கா பேசிக்கிட்டே இருக்க. நானும் தான் மூணு பொம்பளை பிள்ளைய கரையேற்றிருக்கேன்.
என்னம்மா பேசுற? நீ சொல்றதும் நாங்க சொல்றதும் ஒன்னா? உனக்கு சொத்து பத்து நிறைய இருந்துச்சு, ஒரு தெரு பூரா வீடா வச்சிருந்தேன். எங்களுக்கு ஆளுக்கு ஒரு வீடு கொடுத்துருந்தா கூட இந்நேரம் நாங்க இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாட்டோம். ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளைன்னு அப்பா அண்ணனுக்கு தான் எல்லாம் செஞ்சிச்சு. இன்னைக்கு அண்ணிட்ட நாங்க ஒரு வாய் கஞ்சி கூட வாங்கி குடிக்க முடியல. நீ என்ன பேசுற? எங்க பிள்ளைங்களை நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு இருக்கோம். நீயும் நாங்களும் ஒன்னாமா?
அப்படி சொல்லிட்டி எப்பவும் இந்த அம்மாக்கு ஆம்பளை பிள்ளை தான் வசதி. அப்பாவும் அண்ணனை தான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க. நாங்க இன்னைக்கு என்ன பாடுபடுறோம், எல்லாத்துக்கும் காரணம் அப்பாவும் நீயும் தான்.
சரி சரி விடுக்கா, போனதெல்லாம் பேசிட்டு இருக்காதே.
ஐயா கருப்பா, இந்த வருஷமாவது மழை தண்ணி பெய்யணும், என் விளைச்சலு அமோகமா இருக்கணும். நான் யாருகிட்ட என் கவலையெல்லாம் சொல்ல, உமர்கிட்ட தான் சொல்ல முடியும். என்ன குமரேசா, கருப்பங்கிட்ட பெரிய வேண்டுதலா வச்சிருக்க போல. பாத்தியார் ஐயா, நல்லா இருக்கீங்களா? நீங்க இப்போ வந்தியே. என்ன குமரேசா, வழக்கம் போல மழை பெய்யணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கியா? ஆமா ஐயா, பட்டணத்துலாம் மழை நல்லா பெய்யுது. நம்ம பட்டிக்காட்டு ஊர்ல ஒரு மழை தண்ணிய காணும். விவசாயத்தை நம்பிதானே நாங்க இருக்கோம். சரி சரி, எல்லாம் கருப்பன் பாத்துக்கிடுவான். அதான் வேண்டுதலை வச்சுட்டு இல்ல, வா போவோம். வாங்க ஐயா.
அக்கா, நிஜமாவே மாமா வர சொல்லிச்சா உனிய? ஆமாட்டி, மாமா தான் வர சொல்லிச்சுன்னு செல்வி அக்கா சொல்லிச்சு. ஏக்கா, அம்மா பார்த்துச்சு நம்மளை ஒரு வழியாக ஆக்கிடுவோம். எனக்கும் அதான்டி பயமா இருக்கு. நாம வேற இவ்வளோ நேரமாக வந்து நிற்கிறோம். அப்பா வயக்காட்டுல இருந்து வர்ற நேரம் ஆயிட்டு. என்ன மாமா, காலேஜெல்லாம் போன உடனே மெட்ராஸ்க்கு போன உடனே படு ஸ்மார்ட்டாக தான் இருக்கே.
ஆமாடி, உங்க அக்காவை கட்டிக்கிறதோட உன்னையே கட்டிக்கலாம் போல இருக்கு. நீதான் அம்புட்டு அழகா இருக்க.
ஆ, ஆசை தோசை அப்பள வடை எனக்கெல்லாம் நூறு பவுனு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போடணும். நீ போட ரெடியா? உங்க ஆத்தா தான் அதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாளே. ஏய் சும்மா இருடி.
அடியே வாலு, உங்க அக்காவை கட்டிக்கிறேன், நீ இலவச இணைப்பா கூடவே வந்துரு, உன்னையும் கட்டிக்கிறேன்.
போ மாமா, நீ எப்பவுமே இப்படித்தான். ம் சரி, ஊர்ல இருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
அடியே எங்க ஆத்தா வாசல்லே நிக்குது, எங்க இருந்து எடுத்துட்டு வர்ற? சாயங்காலமா எடுத்துட்டு வரேன்.
அதானே உங்க அம்மைக்கு தான் மூக்கு வேத்துருமே.
சரி சரி நீ போ, உங்க அக்கா வருவா, கடிச்சு ஒன்னும் தின்னற மாட்டேன்.
நான் அப்பவே சொன்னேன் துணைக்கெல்லாம் நான் வரலன்னு. அவ எங்க கேக்குறா? அக்கா நான் அங்கிட்டு உட்காந்துருக்கேன், நீ சீக்கிரம் பேசிட்டு வா.
அடியே சொல்லிக்கிட்டு தான் இருக்க, ரெண்டு வார்த்தை பேச விடுடி.
ம்
அடியே பாவாடை தாவாணியில அம்புட்டு அம்சமா தான் இருக்க.
போ மாமா, நீ மட்டும் என்னவா குழாய் சட்டையில நல்லாவே தான் இருக்க.
அடியே பட்டிக்காடு பட்டிக்காடு, நீ இன்னும் அப்படியே தான் இருக்க.
ஆ, இந்த பட்டிக்காடு தானே வேணும்னு தேடி வந்திருக்கீரு. ஏன் பட்டணக்கரையில போய் பொண்ணு கிடைக்கலையாக்கும்?
அடியே இந்த அத்தம்மா ரத்தினத்தை விட்டுட்டு எங்க இருந்து வேற பொண்ணை தேடுறது? மனசு பூரா நீதான் நிறைஞ்சிருக்க. ஏ அதுக்குள்ளேயும் உன் அப்பா அங்க இருந்து வராரு.
அச்சச்சோ மாமா போச்சு, நாம அப்புறமா சந்திச்சு பேசலாம். நான் வாரேன். எங்க அப்பா பார்த்தாரு என்னை கொன்னே போடுவாரு.
அதெல்லாம் பாத்துட்டாரு பாத்துட்டாரு, நீ பயப்படாத போ, நான் பேசி சமாளிக்கிறேன்.
அம்மா எப்படியோ சமாளி, நான் வாரேன்.
என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? என்ன பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருச்சா? மாமா அது பள்ளிக்கூடம் இல்ல, காலேஜ் லீவு, அதான் வந்தேன். சரி மாப்பிள்ள, ரோட்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க. எது பேசணுமோ அத்தை இருக்கும்போது வீட்டுல வந்து பேசுங்க. சரி மாமா, நான் எனக்கும் படிப்பு முடிய போகுது, அடுத்தால வேலைக்கு போயிருவேன். நான் எப்படியும் சாந்திய கட்டிக்க ஆசைப்படுறேன்னு உங்களுக்கு தெரியும். நான் உங்ககிட்ட சொல்லணும்னு இல்லை மாப்பிள்ள. இந்த கல்யாணம் நடக்காது மாப்பிள்ள, எங்க தரப்புல ஒண்ணும் இல்லை. ஆனா உங்க அம்மா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இல்ல மாமா, நான் உங்ககிட்ட சம்மதம் கேக்குறேன். எங்க அம்மா கிட்ட கண்டிப்பா நான் எப்படியாவது சம்மதம் வாங்குவேன். நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத மாப்பிள்ள. எங்க நிலைமை உனக்கு நல்லாவே புரியும். உங்க அம்மா பெரிய பெரிய இடங்கள்ல இருந்து உனக்கு பொண்ணு பாக்குறாங்க. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும்னு எனக்கு தோணல. வீணா என் பொண்ணு மனசுல ஆசையை வளர்த்துட்டு அப்புறம் அவ கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ மாப்பிள்ள. சரி மாமா, நான் அம்மாட்ட பேசிட்டு அப்புறமா நல்ல முடிவா சொல்றேன்.
மாப்பிள்ள பார்த்து ஜாக்கிரதையா இரு. நீ அம்மாட்ட பேச போறேன்னு உங்க அம்மா எதையாவது பண்ணிடாம. எனக்கு உன்னை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா என்ன பண்றது, ஏற்கனவே என் வீட்டுல நகை போட முடியாம ஒருத்தி வாழா வெட்டியா வந்து குத்த வச்சிருக்கா. இப்ப இவளுக்கும் என்னால அதிகம்லாம் போட முடியாது. அதனாலதான் உங்க அம்மா பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், நீ புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க மாமா, எல்லாம் நல்லதாவே நடக்கும். சரி மாப்பிள்ள, அப்ப நான் வாரேன். சரிங்க மாமா. இல்ல போய் மீனாட்சிட்ட பேசணும். இந்த பையன் நல்ல பையன்தான், ஆனா அவ ஆத்தால நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவ பணம் காசுன்னு அலையிறவா ராட்சசி. என் மவளை இவன் கட்டிட்டு போனாலும் பாடாதான் படுத்துவா.
என்ன பூசாரி, என்ன சொல்ற? நீ சொல்றது உண்மையா?
அம்மா, உங்ககிட்ட நான் பொய் சொல்லிட்டு தப்பிக்க முடியுமா? என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
ஓஹோ, ஆடு பகை குட்டி உறவா? இவனுக்கு நான் எப்பேற்பட்ட இடங்களெல்லாம் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், இவன் இன்னும் அந்த பிச்சைக்காரி பின்னாடி சுத்திட்டு அலையிறானா?
அம்மா சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஒருவேளை ஐயாக்கு தங்கச்சி பொண்ணை கட்டுறதுல உள்ளூர ஆசை இருக்கலாம்.
அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஆசை இருந்தா அவர் இருக்க மாட்டாரு, அவர் தங்கச்சியும் இருக்க மாட்டா.
சரிங்கம்மா, கண்ணால பார்த்தத சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். இனிமே நீங்க பாத்துக்கோங்க. என்ன பூசாரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்னையா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். வந்த காரியம் முடிஞ்சிச்சா? அது வந்து வந்து சும்மா. பரவாயில்ல பரவாயில்ல, மண்டை சொரியாதீங்க. வந்த வேலை முடிஞ்சிச்சுல்ல. சரி, நீங்க கிளம்புங்க. சரியா?
என்னல அவரை மிரட்டுற? மேற்கால ஊருக்குள்ள போயிட்டு வந்தியாமே.
என்னம்மா, அதான் பூசாரி சொல்லிட்டு போறாருல.
இங்க பாரு, தேவையில்லாம உன் மனசுல ஏதாவது நினைப்பு இருந்தா அத சுத்தமா அழிச்சிரு. நீ நினைக்கிற எதுவும் நடக்காது.
ஏமா நடக்காது? ஏன் நடக்காது? அவ என் அத்தை பொண்ணு, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. தேவையில்லாம ஏதாவது பேசி வீட்டை ரெண்டாக்குற வேலைய வச்சுக்காதீங்க.
அத்தை பொண்ணாம்ல அத்தை பொண்ணு, இப்ப இருக்கு அவளுக்கு கச்சேரி.
எவ்வளவு மீனாட்சி, சொன்னா புரிஞ்சுக்கோ, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. உன் அண்ணன் மவ அவன் எங்க, நாம எங்க? நம்ம நம்ம வசதிக்கு தக்கனதான் பார்க்கணும்.
என்னையா சொல்லுதேரு? என்னை என்ன செய்ய சொல்லுதேரு? என் அண்ணன் மவன், அவன் என் அண்ணனை மாதிரியே தங்கம். அவன் இந்த புள்ள மேல விருப்பப்படுதான். இந்த புள்ளையும் அவனை தான் கெட்டு வேணும் ஒத்த கால்ல நிக்கி. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேண்டான்னு சொன்னா அவ கேட்டுருவாவளா? இந்த சின்ன குட்டி தான் வந்து சொல்லிச்சு. என்ன செய்ய?
இல்ல, நீ பேசுறது உனக்கே சரின்னு படுதா? உன் அண்ணன் பொண்டாட்டி நல்ல பாம்பு மாதிரி, அவ படம் எடுத்தானா கொத்தாம விடமாட்டா. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா? நாமளே அண்ணன் அன்னைக்கு கஞ்ச காய்ச்சி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு என்னத்துக்கு? அவ அரண்மனையில இருக்கா, நம்ம எங்க இருக்கோம் உனக்கே தெரியும். வேண்டாம் புள்ள.
யோ, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. சின்ன சிறுசுக ஒண்ணுக்கு ஒண்ணு ஆசைப்படுது. என்னை என்ன செய்ய சொல்ற? என் அண்ணன் உறவு எனக்கு எப்பவும் வேணும். அதை என்னால உதைச்சு தள்ள முடியாது.
அதுக்கு தாண்டி சொல்றேன். ஏ புள்ள, அறிவு கெட்டவள, கொஞ்சமாவது யோசி. இப்பவாது உன் அண்ணனை பாக்குற நேரமாவது பேசுற, இல்லனா மொத்தத்துக்கும் உறவை அறுத்துட்டு தான் நிக்கணும். இது வேண்டாம்.
என்ன மீனாட்சி, ஏதும் பிரச்சனையா? உன் மைனிக்காரி ஏழுகோட்ட சாம விட்டுட்டு இருக்காளே, என்னாச்சு?
என்னத்த சொல்றியே? என் மைனி சாபம் விட்டுட்டு இருக்காவளா? என்னத்துக்கு?
என்னமோ அரச பரசலா காதுல விழுந்துச்சு, அதான் உன்கிட்ட விசாரிச்சுட்டு போவோமேன்னு வந்தேன். என்ன அவன் மவன்காரன் வந்திருக்கானாம்ல? உன் மவளும் அவன் மவனும் எங்கேயோ பேசிக்கிட்டு இருந்தாவளாம். அதை எவனோ பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்கான். அதான் அந்த புலம்பு புலம்பிட்டு கிடக்கா.
நான் சொன்னேனே கேட்டியா? பேசுறதுக்கே இந்த பேச்சு பேசுறா உன் மைனி. இது தேவையா? நம்ம பொண்ணுக்கு நாம வேற இடத்துல மாப்பிள்ளை பாத்துக்கலாம். இந்த எண்ணம்லாம் வேண்டாம். அவகிட்ட தெளிவா சொல்லு.
அவகிட்ட நான் பேசுறேன், இங்க போய் வேலையை பாருங்க.
ஆமாம் பொண்ணு, அத்தை பொண்ணா இருந்தா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பழகாம வைக்காமலாம் இருக்கும். இவ காசு பணத்தை கட்டி பொருள போறாளாக்கும். கட்டையில போகும்போது காசு பணத்தோட தான் போக போறா போல. ஹம், இப்படி வந்து வாச்சிருக்காள சண்டாளி.
என்னத்த செய்ய சொல்றியே? பிறக்கும்போது அண்ணன் தங்கச்சின்னு சந்தோஷமா கூட்டு குடும்பமா தான் இருந்தோம். அவவோ கல்யாணம் கட்டி போன பிறகு பணம் காசுன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாவ. சொந்த பந்தத்தெல்லாம் இங்க யாரு மதிக்கிறா? நம்மளும் பணக்காரோட இருந்தா நம்ம வீடு வாசல் தேடி வந்து பொண்ணு கேட்பாவோ. இன்னைக்கு நாங்க ஓட்டாண்டியா தானே இருக்கோம், என்ன செய்ய?
சரி சரி, வருத்தப்படாத மீனாட்சி. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். ஏன் வருத்தப்படுத?
உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும். நல்லதா சொல்லியே, மனசுக்கு நிம்மதியா இருக்கு, கேட்கறதுக்கும் சந்தோஷமா இருக்கு. இருங்கத்த, காப்பி தண்ணி போட்டு வரேன்.
வேண்டாம்டி, இப்பதான் வரும்போது நீச்ச தண்ணியை குடிச்சிட்டு வரேன். என்னமோ தெரியல, காலையில வயித்த வயித்த புரட்டிக்கிட்டு இருந்துச்சு. இப்பதான் ஒரு செம்பு தண்ணியை குடிச்சேன்.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது, இருங்க.
அதானே, நீ எங்க விடுவே?